ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் சொன்ன மாதிரியே சித்ரா தேவி மனசு மாறி குழந்தைய கையில் ஏந்தினது யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. ஐஸ்வர்யாவுக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துடுது. கோடீஸ்வரி பார்த்திங்கன்னா கண்ணு முன்னு தெரியாமல் தான் பேரனை பார்த்த சந்தோஷத்தில் அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டு இருக்காங்க. நடந்துட்டு இருக்கும்போது தரையில் தடுக்கி கீழே விழுறாங்க. அப்போ குழந்தை கீழே விழு போகும்போது சித்ரா தேவி தாங்கி பிடிச்சிடுறாங்க. பிடிச்சிட்டு உன்னை எனக்கு கொடுத்துருக்காடா, இந்த பாக்கியத்தை நான் என்னன்னு சொல்கிறது, ஆனால் அவங்க அம்மாவுக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கேன் நான், அவள் எவ்வளோ திட்டு திட்டுறா, அதெல்லாம் பத்தாது தான் என்னை நான் அவளுக்கு பண்ண பாவத்துக்கு அவள் என்னை கழுத்தை பிடிச்சி நடித்தாலும் அந்த இதெல்லாம் குறையாது தான், என்னை மன்னிச்சிடுறான்னு சொல்லிட்டு சித்ராதேவி கையிலேயே கொண்டு போய் கொடுக்குறாங்க குழந்தைய. இந்தாங்க, இவனை கொஞ்சம் தகுதி கூட எனக்கு கிடையாது, ஏன்னா அந்த அளவுக்கு நானும் என் பையனும் டார்ச்சர் பண்ணியிருக்கோம். ஐஷு அப்படியே இருந்து என் கூட தான் இருந்திருக்கா, என் கூட என்னை மாற்றணும்னு நினச்சிருக்கா, ஆனால் எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மகாவுமே ஷாக் ஆகி பார்த்துட்ருக்காங்க. கோட்டீஸ்வரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நீங்கள் வாங்கி உங்கள் பேரை குழந்தை நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு தான் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லவும், என்னை மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி குடும்பத்தை போய் நான் எப்படி தான் பணம் பணம்னு பணம் பின்னாடியே போயிட்டேன், ஐஷு சொன்ன மாதிரி நான் என்ன செத்து போய் தூக்கிட்டா போகிறேன், மனுஷங்களை தான் சம்பாதிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. கௌதமுக்கு குழந்தை சத்தம் கேட்டோடனேயே கௌதமோட மனசுமே மாறி தான் குழந்தைய பார்க்கறதுக்காண்டி ஆசையாக ஓடி வராரு. ஆனால் கிட்ட போய் பார்த்தா மாட்டிப்போன்னு, நாம் ஒன்று நினச்சா இங்கே வேறு என்னென்னமோ நடந்துடுச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணிவிட்டு, ஆனால் குழந்தைய பார்க்க முடியாத ஏக்கத்தோடையே அங்கேருந்து திரும்பி ஓடிடுறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு டாக்குமெண்ட்ஸு அது இதுன்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு அவங்க அம்மாவோட பாஸ்போர்ட்டு அவனோட பாஸ்போர்ட்டையும் எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்புறாரு. எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி. இங்கே எல்லாரும் ஒன்றா சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா நாமளே பார்த்துட்ருக்கோம், அக்கா கிட்ட குழந்தைய காட்டலையான்னு சொல்லி மகா கேட்குறாங்க. ஏ ஆமாண்டி வா போய் காட்டலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐஷு ஐஷுன்னு எழுப்புறாங்க. ஐஷு ஆனால் கண்ணு முழிக்கிறது மாதிரி தெரியல. கோடீஸ்வரி ரொம்ப பயந்து போய் அழுகுறாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலடி, பயமாக இருக்குடின்னு எல்லாருமே எழுப்பிட்டு இருக்காங்க. கரெக்டாக விஜய் திரும்பி வந்துடுறாரு ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு. என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது குழந்தை பிறந்துருச்சு நல்லபடியாக, ஆனால் ஐஷு கண் முழிக்கல அப்படின்னு சொல்லவும் கரெக்டாக ஆம்புலன்ஸும் வந்துடுது. ஆம்புலன்ஸ் பார்த்திங்கன்னா யார் அனுப்பியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கௌதம் தான். ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சீக்கிரமாக போங்க, அங்கே ஒரு பிரசவம் நடந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போயிருப்பார். இருந்தாலும் பாசமாக தானே இருப்பார், அதனால சொல்லிவிட்டு அவர் நல்லதை செஞ்சுட்டு தான் ஓடிடுறாரு. அதாவது அவர் ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு. ஆம்புலன்ஸும் வந்துடுது. ஆம்புலன்ஸில் எல்லாருமே ஏறிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு சேர்த்திடுறாங்க. சேர்த்துட்டு டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. குழந்தைய சித்ரா தேவி வெளியில் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. கௌதம்க்கு கால் பண்ணுறாங்க. கௌதம் எங்கே இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா வா நம்ம சேஃபாக ஆயாச்சு, பாஸ்போர்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன், உன் துணியும் பேக் பண்ணிக்கிட்டேன், என் துணியும் பேக் பண்ணிக்கிட்டேன், நீ வந்த உடனேயே ஏர்போர்ட்டில் போயிட்டு நம்ம கிளம்பி போக வேண்டியதான் மிச்சம் அப்படின்றாங்க. உடனே சித்ரா தேவி இருந்துட்டு, டேய் கௌதம் நான் சொல்கிறது கேளுடா கேளு அப்படின்றாங்க. என்னாச்சுமா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் என் பேர் குழந்தைய பார்த்துட்டேன்டா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா, நீ உடனே கிளம்பி இங்கே வா அப்படின்றாங்க. என்னம்மா நீ தப்பு பண்ணிகிட்டு இருக்க, பெரிய இது மாதிரி பேசிகிட்டு இருக்க, நம்ம போலீஸில் மாட்டினோன்னு வச்சுக்கேன் நம்ம கம்பியை எடுத்துருவானுவோம், நீ சீக்கிரம் வா கிளம்பின்றாங்க. ஏய் அதெல்லாம் இந்த குடும்பம் பண்ணாதுடா, எவ்வளோ தான் நம்ம அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்கோம், ஆனால் அவங்க பார்த்தியா என்கிட்ட கொண்டு வந்து கையில் கொடுக்குறாங்கடா குழந்தைய அப்படிங்கவும் மனசு மாறுது கௌதம்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக. சித்ராதேவி நம்ம எவ்வளவோ தப்பு பண்ணிட்டோம்டா, நான் காசு காசுன்னு காசு உன்னையும் வீணாக அடிச்சிட்டேன், நான் வீணாக அடித்ததே நான் தான்டா, என்னால தான் உன் வாழ்க்கையே இப்படி இருக்குடா, நான் மட்டும் சரியாக இருந்திருந்தேன்னா உன்னை நான் நல்வழியில் அனுப்பியிருப்பேன்டா அப்படின்ற மாதிரி ஃபோன்லேயே பேசுகிறாங்க. சரி நீ உடனே கிளம்பி வான்றாங்க. போம்மா அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. டாக்டர் உடனே வந்துட்டு இன்னும் கண்ணு முழிக்கலை, எதாக இருந்தாலும் ஒரு 5 மணி நேரம் கழித்து தான் சொல்ல முடியும்னு சொல்லவும் ரொம்ப சீரியஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மறுபடியும் சித்ராதேவி கௌதம்க்கு கால் பண்ணுறாங்க. ஏ என்னன்னு தெரியலடா, ஐஷு கண்ணு முழிக்கலடா, ரொம்ப பயமாக இருக்குடான்னு சொல்லவும் அப்போ பயம் வந்துடுது கௌதம்க்கு. அவர் காதல் என்ன இருந்தாலும் காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணி பிள்ளையும் பெற்றிருக்காரு. அதனால் வந்து சீக்கிரமாக ஏர்போர்ட்டில் போய் உட்காந்துருக்காரு. எல்லா பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு சீக்கிரமாக எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஓடியாடுறாரு. கரெக்டாக ஹாஸ்பிட்டலில் வந்து இறங்குறாரு. இறங்கிட்ட உடனே சித்ராதேவி கையில் குழந்தைய வச்சுருக்காங்க. அந்த குழந்தைய கையில் வாங்க போகிறாரு. மகா இருந்துட்டு நில்லுங்க அப்படின்றாங்க. உடனே கௌதம் வந்து திரும்பி பார்க்குறாரு. அக்காவை இந்த நிலமையில ஆக்குனது நீங்கள் தானே, அக்காவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காங்க. மனம் உருகி அவருமே சாரி மகா, நான் இவ்வளோ நாள் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுவும் என்னத்துக்கு நடிச்சிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை மகா நான் நடிக்கலாம் இல்லை அப்படின்ற மாதிரி குழந்தையவே பார்த்து பார்த்து பேசிகிட்டு இருக்காரு. கோடீஸ்வரி இருந்துட்டு விடு மகா விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா இவரால் தான் எல்லா பிரச்சனையுமே இவரால் தான், பாத்தியா இப்போ அக்கா என்ன நிலமையில இருக்கான்னு ரொம்ப பயந்துட்டுருக்காங்க எல்லாருமே. சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் முடியுது. ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே மகாவுக்கு ஃபோன் அடிக்கிறாரு, நான் கிளம்பிட்டேன் அப்படின்னு. ஆ வாங்குங்க நல்லபடியாக வாங்க, ஐஷுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்கிறாரு. அக்கா தான் சீரியஸாக இருக்கா என்னன்னு தெரியல, 3 மணி நேரம் கழிச்சு தான் சொல்லுவாங்கன்னு சொல்லவும், ஓ அதெல்லாம் ஒன்றும் இருக்காது மகா, நீ எதுவும் கவலைப்படாத, நான் இந்த இன்னும் ஒரு 8 மணி நேரத்தில் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் வாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. சித்ராதேவி கௌதம் கிட்ட குழந்தைய கொடுக்குறாங்க. அப்படியே அவன் வந்து உதைச்சிட்டு இருக்கான் தன்னோட அப்பாவை. உதைக்கவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க கௌதம். அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவும் எப்படியாவது கண்ணு முழிச்சிடணும், எனக்கு ஐஸ்வர்யாவும் வேணும், ஐஸ்வர்யா தான் எனக்கு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக டாக்டர் வந்து வெளியில் சொல்லிடுறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை, ஐஷு வந்து நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மகா, கோடீஸ்வரி, அவங்க அப்பாலாம் எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் தாத்தா பாட்டி ஃபேமிலிஸ் எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. வந்துட்டு ரொம்ப பரபரப்பாக இருந்துட்டு நல்லா இருக்காங்கம்மா, தாயும் பிள்ளையும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. கௌதம் போயிட்டு உள்ளே போய் பார்க்க போகிறாரு. இவன் எதுக்கு வந்தான் அப்படின்ற மாதிரி கத்துறாங்க ஐஷு. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இல்லை இது உன்னோட பழைய கௌதமாக வந்துக்கிறாரு, நீ வந்து எதுக்கும் சண்டை போடாத, ஸ்ட்ரைன் பண்ணிக்காதன்னு சொல்கிறாங்க. என்னது பழைய கௌதமா, அப்படிலாம் திருந்துற மாதிரி தெரியலையே இதுங்களாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மான்னு சொல்லிட்டு கௌதமும் சரி சித்ராதேவி ரெண்டு பேருமே என்னை மன்னிச்சிடுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட.